Hi guys, உழவர் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்த ஒரு காய்கறி தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம்.
hi guys, பாருங்கள்.
உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை என்ன ரேட்டுன்றதை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து வாங்க அந்த வழிக்கு சொல்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கோவில் பண்ணக்கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பண்ணக்கீரை கார்த்திகை மாதத்தில் வந்து இது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. இது நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இது வந்து எங்கள் ஊரில் கோவில் பண்ணக்கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணக்கீரை இல்லாமல் கோவில் பண்ணக்கீரையாக மட்டுமே இந்த வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா ஒரு கட்டு வந்து பதினஞ்சு ரூபா. இது வந்து இருபது ரூபா. கோவில் பண்ணக்கீரை வந்து இருபது ரூபா, இது பதினஞ்சு ரூபா. கொத்தமல்லியும் கருவேப்பிலை சேர்த்து இருபது ரூபா, ரெண்டும் சேர்த்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து முப்பது ரூபா.
பூ பூ
ரோஸ் ரோஸ் வந்து வாங்கிட்டு ரெண்டு வந்து சாமந்தி கேட்டேன். ஸோ மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எழுபது ரூபா சொன்னாங்க.
மாங்காய்
ஒரு கிலோ கொஞ்சம் கூட இருக்குது, எண்பத்தஞ்சு ரூபா ஆச்சு அந்த மாங்காய் வாங்குறது.
மொச்சக்காய்
மொச்சக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சொன்னாங்க ஒரு கிலோ வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா ஃபைனலாக வந்து போட்டாங்க. அரை கிலோ வந்து வாங்கிட்டு வந்தேன்.
வெங்காயம்
வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு எழுபது ரூபா ரேட்டு வந்து.
எழுபது ரூபா.
இது இது வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் வெங்காயம். ஒரு கிலோ வெங்காயம் வந்து எழுபது ரூபாய். இது வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து பத்து ரூபாய் சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் வாழைக்காய் வந்து வாங்கணும். வாழைக்காய் பொடி மாசு வந்து செய்யலாம், இருபது ரூபாய் வாழைக்காய். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா
ரெண்டு கிலோ எவ்வளோ?
ரெண்டு கிலோ தக்காளி எழுபது ரூபாய். அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபது ரூபாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ இருக்குது, இது வந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எழுபது ரூபாய் சொன்னாங்க கருணக்கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய் சொன்னாங்க. இது வந்து ப்ளூ கத்திரிக்காய், அதெல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் போடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. இதுதான் உழவர் சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு. உங்க ஊர்ல உழவர் சந்தையில என்ன ரேட்டுன்றது வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதே வெளியே தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேன்ல வச்சு போடுறாங்க இல்லைங்களா, ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொல்றாங்க. ரெண்டு கிலோ தக்காளி நூறு ரூபாய் சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து இது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேவ் ஆகுது காசு. டிஃப்ரெண்ட் மார்க்கெட் இன்னும் போயிட்டு நம்ம மார்க்கெட்ல வாங்கினோம்னா இன்னும் ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ மார்க்கெட் போக டைம் இல்லை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை தான் எப்போ வாங்குவோம். ஸோ அதே மாதிரி உழவர் சந்தை தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறது இல்லை, எங்களுக்கு மட்டும்தான் அந்த காய்கறியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் கொஞ்சம் கூட வாங்கியிருப்பேன். உங்கள் வீ
ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரேட் அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.